உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்களுடைய அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு முக்கியமான தகவல். என்ன முக்கியமான தகவல்? கும்பராசிக்கு எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன? வாழ்க்கையில் சீக்கிரமாக நாம் செட்டில் ஆகணும், இதுதானே நம்ம எதிர்பார்க்குறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அநேக மனித ஜீவராசிகள் அத்தனை பேரும் நாம் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும், உடனே பெரிய லெவலில் ஒரு 2 நாளையில் பணக்காரனாயிடணும். இதை நோக்கித்தான் எல்லாரும் ஓடுறோம் இல்லையா? சீக்கிரமாக நம்ம வீடு வாங்கணும், காரு வாங்கணும், சொத்து சேர்க்கணும். இந்த ஆசை தானங்க மனிதனை இந்த அளவுக்கு ஓட வைக்குதே. அப்போ கும்பராசி சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்த ராசி. பாருங்களேன், கிரகம் கூட 2 வச்சிருக்கு. சனி பகவானுக்கு 2 ராசி, குரு பகவானுக்கு 2 ராசி. 2 2ன்னு சொல்லும்போதே கும்பராசிக்காரங்க யோசிக்கணும், ஓ எங்கேயோ என்னமோ அப்படின்னு யோசிக்கணும். யோசிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் புத்தி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுங்க கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் வேலை செஞ்சாதான், நீங்கள் உழைப்பை போட்டால் தான், உங்கள் புத்தியை பயன்படுத்தினா மட்டும்தாங்க பணம். வேறு எந்த வழியிலையும் பணம் வராதுங்க. கிரகங்கள் நன்மை செய்யுதுன்னு வச்சுக்கோங்க, கதவை தட்டி பணம் தருமா? ஒரு நல்ல கிரகம் உங்களுக்கு ஜாதகத்தில் வந்துருச்சு, லக்னாதிபதி இப்போ ரெண்டாம் இடத்துல பயங்கரமான ஒரு கிரகம் பார்வை செலுத்துது, அழுத்தமாக இருக்குது, வலு பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, கதவை தட்டி பணம் தருமா? இங்கே தான் மக்களை யோசிக்கணும். அந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் ராஜயோகம் வந்துருச்சு அப்படின்னா வெளியில் நம்ம தொழிலில் எங்கேயோ சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு அர்த்தம். அந்த சந்தர்ப்பத்தை கூட, அந்த கிரகங்கள் தருகின்ற ராஜயோகத்தை கூட உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினாதான் வெற்றி, இல்லைன்னா வெற்றி இல்லை. அப்போ கிரகங்களை எதிர்பார்க்காம நாம் எப்பவுமே விதிங்கிற பள்ளத்தை மதிங்கிற மதிநுட்பத்தை கொண்டு நிரப்பி கிரகங்களெல்லாம் தள்ளி வச்சுட்டு நாம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் நாம் வேகமாக வளர முடியும். நம்ம புத்திசாலித்தனத்தை ஒவ்வொரு நாளும் வினோதமாக நாம் எதையோ பார்க்குறோம், இப்படி தள்ளிக்கிட்டே போகிறோம் இல்லையா? ரோட்டில் பாருங்கள், ஆஃபீஸில் பாருங்கள், வீட்டில் பாருங்கள், படுக்கையறையில் பாருங்கள், ஏதோ ஒன்றை பார்த்துக்கிட்டும் தேடிக்கிட்டுமே இருக்கீங்க. என்னைக்காவது உங்கள் ஆரோக்கியத்தை தேடினீங்களா? உங்களுடைய புத்தியை தேடினீங்களா? உங்களுடைய தொழிலை தேடினீங்களா? இதை தேடினாலே வளர்ந்துருப்பீங்கள்ல. எப்பவுமே ஒன்றை தெளிவாக தெரிஞ்சுங்க அன்பு கும்பராசி சகோதர சகோதரிகளை, நம்மளுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய திறமையும் புத்தியும் பயன்படுத்தினா எதிரி தள்ளி நிற்பான். இப்போ எதிரிங்கிறது என்ன? நமக்கு கிரகம் சரியில்லை, பிறந்த நேரம் சரியில்லை அப்படின்னா அதை ஓரங்கட்டிட்டு நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தாங்க பணம் சம்பாதிக்க முடியும். வேறு எந்த வகையிலையும் மாமனோ மச்சானோ உறவுகளோ உதவி செய்யுமா? கும்பராசிக்காரர்களே, எப்பவுமே மனதில் ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். ஆனால் மகா புத்திசாலிகள். சந்தர்ப்பத்தை தவற விடாமல் பயன்படுத்தணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரிங்க, நான் நிறைய பார்த்தாச்சு, நிறைய தொழில்களை செஞ்சுட்டேன், ஆனாலும் வாழ்க்கையில் செட்டிலாக முடியலை அப்படிங்கிறவங்க தானே, அவங்கள பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது இப்படி ஒரு நிலை வருது அப்படின்னாலே நாம் செய்யக்கூடிய தொழில் எங்கேயோ ஒரு தப்பு இருக்குது, எங்கேயோ நாம் புத்தியை சரியாக பயன்படுத்தலை, தெளிவாக முடிவெடுக்கலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அது கூட புத்திசாலித்தனம் தானே. அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, என்ன சாஸ்திர விதிகள் சம்பிரதாயங்கள் என்ன சொல்லுது? விதியை மதியால் வெல்லு. எவ்வளவு பெரிய விதியாக இருக்கட்டுங்க, மதிங்கிற அந்த புத்திசாலித்தனத்தை சரியாக பயன்படுத்தினா விதியை கூட வீட்டு வாசலில் உட்கார வச்சிடலாம் தெரியுமா?
சரி, இப்போது தெய்வ ஆலயங்கள், கோவில்கள், மசூதிகள் எங்கெங்கேயோ பிரார்த்தனையெல்லாம் நடந்துட்டுருக்கு. நான் அதெல்லாம் பார்த்துட்டேன். ஆனாலும் லக்னம் மகர லக்னமாக இருந்தாலும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா வேலையும் பார்த்துட்டேன், எல்லா நிலைகளையும் சந்திச்சிட்டேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல. இப்போ இதுக்கு என்ன தான் வழி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. எப்பவுமே பிறந்த ஜாதகத்தில் ரெண்டு பாதை இருக்கிறது. ரெண்டு பாதை நிச்சயமாக இருக்கிறது. அது எந்த நிலையில் கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்தினாலும் எதிர்மறை ஆற்றலை தந்தாலும் கடவுள் விதிப்படி அதுக்குள்ள ரெண்டு பாதை இருக்கு. எப்படி ஒரு கிரகம் ரெண்டு ராசி ஆட்கொள்ளுது யோசிச்சு பாருங்க. இப்போ சனி பகவான் கும்பராசி, ஆனால் மகரத்துக்கும் கும்பந்தான். குரு பகவான் மீனராசி, தனுசுக்கும் குரு தான். சுக்கிரன் துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும், செவ்வாய் மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும், புதன் கன்னிக்கும் மிதுனத்துக்கும். ஒரு கிரகம் ரெண்டு ராசி வச்சிருக்கு. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் பிறந்த ஜாதகத்துக்குள்ளே ரெண்டு பாதை இருக்குது. அதை யாரும் உங்களுக்கு சொன்னார்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அந்த பாதையை இருக்கக்கூடிய ரெண்டு பாதையில் எந்த பாதையை தொட்டாலும் கரண்ட்டு மாதிரி பிடிக்கும் தொழில், அசுர வெற்றி கிடைக்கும். அந்த ரெண்டு பாதையில் ரெண்டு படி இருக்குது. அதில் தப்பான படியும் இருக்குது, ரைட்டான படியும் இருக்குது. அந்த படியை நீங்கள் கரெக்டாக தொட்டீங்க அப்படின்னா கரெக்டான தொழிலை தொடுவீங்க. உங்கள் புத்திசாலித்தனம் நெருப்பை போல வேலை செய்யும். சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம். அதீத புத்திசாலித்தனத்தோடு பெரிய லெவலில் வெற்றி பெறலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து இந்த ஜாதக அமைப்பின்படி எனக்கான தொழில் செய்யக்கூடிய பாதை எது பர்டிகுலராக கேட்கணும்.
அந்த பாதையை தப்பு படி ரைட்டு படி ரெண்டு இருக்குது. அந்த ரைட் படியில் நீங்கள் காலை வச்சா போதும், முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி. தப்பான படியில் வச்சிட்டிங்கன்னு வைங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணலாக மாறிடும். அப்போ எந்த வகையில் எப்படித்தான் திருப்பி போட்டாலும் மறுபடியும் சொன்னாலும் கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுடைய திறமையும் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் தான் பணத்தை தரும், தொழிலை தரும், சந்தோஷத்தை தரும். மாமே மச்சான் உறவு யாரும் உங்களுக்கு இந்த விஷயத்தை தரமாட்டாங்க. கிரகங்கள் கூட சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருமே ஒழிய பணம் தராது. அதை நாம தான் பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கணும். மூல திரிகோண ராஜயோகம் இருந்தாலும் நம்மளுடைய புத்தியை பயன்படுத்தலை அப்படின்னா வீணான ராஜயோகமாக மாறிடும். அப்படி இருக்கிறதுனால கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகள் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எந்த வகையில் எப்படி எடுத்துக்கொண்டாலும் உங்கள் திறமை தான் உங்களுக்கு சோறு போடும், வேற எதுவும் போடாது. ஆனால் பாதையை காட்டும். ஜாதகத்துக்குள்ள பாதை இருக்குது, ரெண்டு பாதை இருக்குது. உடனே உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய உங்கள் குடும்ப ஜோதிடரை பாருங்கள், இல்லைன்னா நல்ல ஜோதிடரை பாருங்கள். எங்கேயுமே பார்க்க முடியலையா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி என்னை வந்து பாருங்கள். கும்பராசிக்காரர்களே, சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கான பாதையை தெரிந்து கொண்டு உங்களுடைய புத்தியை பயன்படுத்துங்க, சம்பாதிங்க, லைஃப்பில் நல்லா இருங்க. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.